இந்த பாடலுக்கு ஆதிநாராயணன், மணிகண்டன், அரவிந்தன், ராம் லக்ஷ்மணன், ராஜ், ரஞ்சித், ஏகநாதன், காளச்சாமி அவர்கள் நடனமாட இருக்கிறார்கள்.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
இது எப்படி அரசியல்வாதியா நீங்க?
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அண்ணே, அதை விட அரசியல் ரொம்ப டார்ச்சர். அது தெரியாம எப்படி இறங்குனீங்க?
என்னடா தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்? சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதி தான்.
அண்ணே, வக்கீல் கிட்ட போட அரசியல் கிட்ட ரொம்ப அம்சமா இருக்கீங்க.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா. அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
கலகலவென ஆடும் லோலாக்கு நீ, பளபளவென புழுத்த மேலாக்கு நீ, தள தளவென இருக்கும் பல்லாக்கு நீ.
அரசியலுக்கு வர்றவங்க குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விடும் போல் இருக்கே.
ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு. உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா பெட்டி தனி ஐலாண்டுங்க. உமா பெட்டி கூமாப்பட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கூமாப்பட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ
இங்க வாடா, இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டது பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்க கேள்வி கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கெடுக்கு தாளும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கெடுக்கு தாளம் டக்கு முக்கெடுக்கு தாளம் தாளம் டக்கு முக்கெடுக்கு தாளம் டக்கு முக்கு டக்கு முக்கெடுக்கு தாளம் டக்கு முக்கு டக்கு முக்கெடுக்கு தாளம் வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கெடுக்கு தாளம் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தாளம். அவன் பாடுறான் சொரண கெட்ட மாமன் பொண்ணே சொரண கெட்ட மாமன் பொண்ணே சோரனுக்கு வேணாண்டி சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்குடுக்கு தாளம் உன்னோட சொல்லு மட்டும் போது மடி டக்கு முக்குடுக்கு தாளம்.
நம்ம கட்சியில சேர்றப்ப வரமாட்டேன் வரமாட்டேன் வம்பு பண்ண ஒரு 5 பேரும் வழக்கு டைமா செத்துமே எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க. தலைவரே, கட்டி வந்தாலும் கட்டுக்கோப்போட காலில் விழுகிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க.
Anana pace apati te na apatia apati te ku apati ko apati kut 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 apace
రాను బొంబాయికి రాను, రాను బొంబాయికి రాను. పిల్లగా వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో, నా పిల్లగా వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో.
Run it down. Design is up. So wet it down. Get your money up.
అందాల గుమ్మమే ఆగకపోతున్నావో అలసుగా చూస్తున్నావో, నీ సొమ్మేమన్నడిగిన్నా సోకుల పడుతున్నావో సొమ్మ సిల్లిపోతావో. నీ ఇందిరవరి ఎంకటి ఎందుకొచ్చిన వింటికి, ఇందిరవరి ఎంకటి ఎందుకొచ్చిన వింటికి.
రాను గాజాంతర రాను, రాను నేనాగంగాను, రాను గాజాంతర నేను రాను నేనాగంగాను. అన్నన్న పచ్చయే అపతి తే తే నా అపాతియా అపతి తే తే కు అపాతి కో అపాతి కూత్ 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 అపాచయే.
రాను బొంబాయికి రాను, రాను బొంబాయికి రాను, రాను గాజంత నేను రాను నేనాగంగాను.